Hi friends, welcome to Indhu's kitchen. இன்றைக்கி நம்மளோட கிச்சனில் ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரொம்பவே டேஸ்டான டிஃபன் சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதை செய்கிறதுக்காக ஃபர்ஸ்ட் ஒரு ப்ரெஷர் குக்கரில் கால் கப் அளவு பாசிப்பருப்பு சேர்த்துக்கோங்க. அதே கால் கப் அளவு துவரம்பருப்பு சேர்த்துட்டு ரெண்டையும் நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இது கூட ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை முழுசாகவே சேர்த்துக்கலாம். காரத்துக்காக ரெண்டு பச்சை மிளகாயை கீறி வச்சுருக்கேன். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாயோட அளவை எடுத்துக்கோங்க. இது கூடவே ஒரு மூணு மீடியம் சைஸ் தக்காளியை நடுவில் இருக்கிற கெட்டி பகுதியை மட்டும் எடுத்துகிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த சாம்பாருக்கு நம்ம புளி எதுவும் சேர்க்க மாட்டோம், அதனால் தக்காளி வந்து மூணு தக்காளி சேர்த்துக்கலாம். கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் அளவு சாம்பார் தூள் இல்லைன்னா குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு முக்கால் டீஸ்பூன் அளவு தூள் உப்பு சேர்த்துட்டு ஒரு ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ ப்ரெஷர் குக்கரில் மீடியம் ஹீட்டில் நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம். நாலு விசிலுக்கு அப்புறமா ப்ரெஷர் எல்லாமே ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். அதை இப்போ இந்த மாதிரி ஒரு மேஷர் வச்சோ இல்லைன்னா ஒரு குழம்பு கரண்டி வச்சோ நல்லா மசிச்சு விட்டுட்டு உங்களுக்கு சாம்பார் எந்த கன்சிஸ்டன்சியில் வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்னொரு ஒன்றரை கப் அளவு சேர்த்துருக்கேன். இப்போ இந்த சாம்பாரை வந்து நம்ம தாளிச்சுக்கலாம். அதுக்காக கடாயில் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சூடுபடுத்திட்டு அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு வரமிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சிக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற சாம்பாரையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கொதிச்சு வரட்டும். இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வரும்போது இது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள், கூடவே கொஞ்சமாக பொடியாக நறுக்குன கொத்தமல்லி இலைகள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளான டேஸ்டான டிஃபன் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இட்லி, தோசை, பொங்கலோட சூப்பரான காம்பினேஷன். ட்ரை பண்ணி பாருங்கள். ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.